அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, ஏ ஆடி மாதம் இருக்கும் சிறப்பு தினத்தில் நீங்கள் என்ன சிறப்பாக முறையாக வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி நடந்திருக்குங்க. இதன் மூலம் சனியது பார்வை உங்களது வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி தினமுமே நாம் பார்க்குற ராசி பலனில் ஏழாவதாக இருக்கிறது தான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம்னு மூணு நட்சத்திரம் அடங்கியதாக இருக்குது. பஞ்சபூதத்தில் காற்றாக இருக்கிறது தாங்க துலாம் ராசி. காற்றை தான் குறிக்கும். துலாம் ராசிக்காரங்க கிட்ட நிறைய சிறப்பான குணங்கள் இருக்குது. இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்துக்கும் இவங்களது குணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். வந்து துலாம் ராசியில் இருக்கவங்க எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அவங்க ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்களா அந்த காரியத்தை எடுத்த காரியத்தை முடிக்காமல் கட்டாயம் இருக்க மாட்டாங்க. அதை எப்பவும் சிறப்பான முறையில் செய்து முடிக்கணுங்கிற லட்சியத்தோடு அந்த வேலையை செய்வாங்க. அதில் கட்டாயம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட குறிக்கோளாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே அனைவருமே பெருமைப்படும்படி நடந்துக்குவாங்க. ஒரு செயல் அவங்க செஞ்சாங்களா வச்சுக்கோங்களேன், அதை எல்லாரும் பாராட்டுக்குரியதாக அமையும். அதற்காக அப்போ அவங்க வந்துட்டு கொஞ்சம் தலக்கணம் பிடிச்சவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கட்டாயம் அது கிடையவே கிடையாது. ஒரு இடத்துல அவங்க இருக்காங்கன்னா அங்கே ஒரு செய்கிற செயல் சிறப்பாக அமையணுங்கிறது மட்டும் தான் அவங்களோட குறிக்கோளாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு வேணால் பார்வை அப்படி இருக்குங்க, அது வந்துட்டு அவங்களோட இயல்பு. இவங்களுக்கு காதல், யார் மேலே எதுவும் பாசம் வச்சுட்டாலும் சரிங்க, அன்பு வச்சுட்டாலும் சரி, அதை வந்துட்டு மற்றவங்களால அடிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு அன்பு பாசம் வைக்கக்கூடிய குணம் இந்த துலாம் ராசிக்காரங்கிட்ட அமைஞ்சிருக்கும். நம்ப முடியாத அளவுக்கு பல நல்ல குணங்கள் இவங்கக்கிட்ட இருக்குங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவங்க வந்துட்டு ஒரு சமூக அக்கறையோடு இருப்பாங்க. அதே போல் எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவும் இயல்பாகவும் எளிமையாகவும் பேசுகிற குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். இதனாலேயே வந்துட்டு இவங்களை மற்றவங்களுக்கு எளிதில் பிடிச்சிடும். அதன் பிறகு வந்துட்டு இவங்களுக்கு கதை, கவிதை, கலை, கல் நிகழ்ச்சிகள் இதெல்லாமே வந்துட்டு ரொம்பவும் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையை ரொம்பவும் அனுபவித்து அதை வந்துட்டு ஆர்வம் உள்ள லைஃப்பை எப்படி மாற்றணுங்கிறது இவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இவங்களோட லைஃபுமே இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட மனதில் எவ்வளோ கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சரி, அதை எப்போவுமே ஒருபோதும் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. கஷ்டங்கள் இருந்தால் வெளிக்காட்ட மாட்டாங்க. இவங்க வந்துட்டு சந்தோஷமாக இருந்தாங்களா இவங்களை சுற்றி இருக்கிற அனைவரையுமே உற்சாகமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனாலயே இவங்க செய்கிற செயலுமே அனைவருக்குமே பிடிக்குங்க. இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்களே இவங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டம் நிறைஞ்சு காணப்படும் இந்த ஒரு குணத்தாலேயே. அதை விட முக்கியமான ஒரு குணம் இவங்ககிட்ட இருக்குது. அது என்னென்னா, காதல்னா துலாம், துலாம்னா காதல் அப்படி கூட சொல்லலாம். உடனே காதல்னு உடனே நீங்கள் என்ன நினைக்கலாம், ஒரு ஒருத்தங்க ஒருத்தங்க விரும்புவாங்க இல்லையா, அது அப்படின்னு நினைக்காதீங்க. அது மட்டும் காதல் கிடையாதுங்க. மனிதர்கள் மீது அன்பு செலுத்துறதுமே காதல் தான். இயற்கை மீது, விலங்குகள், பூக்கள்னு சொல்லி எல்லா மேலேயுமே பாசம் காட்டக்கூடிய ஒரு நபர் இந்த துலாம் ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்க பாருங்க, கண்டிப்பாக விலங்கு பிரியராக இருப்பாங்க. இயற்கையை நேசிக்கிற இயல்பு இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். பூக்களை அதை கூட வந்துட்டு அப்படியே ஒரு அழகான பார்வையில் பார்க்கக்கூடிய இயல்பு இந்த துலாம் ராசிக்காரங்கிட்ட இருக்கும். மனதார எல்லா விஷயத்தையுமே ரொம்பவும் ரசனையோட ரசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. யாருமே கண்டுபிடிக்காத இடத்துல கூட இவங்க அந்த இடத்துல ஏதாவது கண்டுபிடிச்சி நம்மளை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவங்களோட ஒரு ரசிக்கிற குணம் இருக்குங்க. இதனாலேயே மற்றவங்க எல்லாருக்குமே இவங்களை பிடிச்சிரும். இப்போ வந்துட்டு யாராவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தில் சரியான கருத்து இல்லைனாலும் சரிங்க, அதில் எது சரி எது தவறு அப்படிங்கிறத துல்லியமாக கணக்கு போடக்கூடிய இயல்பு இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு சட்டுன்னு புரிஞ்சுக்குவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியும், இவங்க வந்துட்டு அங்கே இருந்து பார்த்தாலே அந்த சூழ்நிலை எந்த மாதிரியானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய இயல்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அது நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிற எடுத்துரைக்கும் ஆற்றலுமே இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வச்சுட்டு தப்பான பாதையில் போனால் வச்சுக்கோங்களேன், அவங்கள கட்டாயம் வெறுத்துடுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. கட்டாயம் அது கிடையாதுங்க. அவங்க ஒருபோதும் உங்களை வெறுக்கவே மாட்டாங்க துலாம் ராசிக்காரங்க. அதுக்கு மாற்றாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத புரிய வச்சு எடுத்து சொல்லி அவங்கள நல்ல வழியில் நடத்தி கொண்டு போகக்கூடிய குணம் இயல்பு எல்லாமே துலாம் ராசிக்காரங்கிட்ட இருக்கு. துலாம் ராசிக்காரங்களை நண்பராக அடையிறதுக்கு மற்ற ராசிக்காரர்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. செய்கிற வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா கட்டாயம் அமையும். வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வேலை தேடுறவங்களுக்குமே நல்ல வாய்ப்பு கிடைப்பது, வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுங்க. உங்களது வாழ்வில் எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இதிலிருந்து மீண்டு வர நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தா முருகப்பெருமான் வழிபாடை மேற்கொள்ளுங்க. முருகனது அருள் கிடைச்சா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடையுமே விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலுமே முருகனுக்கு போற்றி என மூன்று முறை கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். மேலும் வந்துட்டு வேலை இல்லைன்னு சொல்லி திண்டாடி வந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால முயற்சி செஞ்சால் கட்டாயம் கிடைக்குங்க. உங்களோட தொழில் வேலையெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தா இது வரைக்கும் கொஞ்சம் நஷ்டமாக இருந்திருக்கும். என்னடா எப்படா நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. பிறந்திருக்கும் இந்த மாதம் உங்களது தொழிலை சிறப்படைய வைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் லாபம் அடையாத தொழில் லாபம் அடையும். நீங்கள் வந்துட்டு கூட்டு முயற்சியில் ஈடுபடுறதன் மூலம் நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
உங்களோட தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்படையும். உங்களது வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. மேலும் துலாம் ராசியில் உள்ள பெண்கள் இது வரைக்கும் ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ரொம்பவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசைப்பட்ட பொருளை வாங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இது அமையும். ஏன்னா பொன் பொருள் சேரும் வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இந்த சமயம் நீங்கள் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அது பிறகு புதிதாக வீடு கட்டும் யோகம் கூட உங்களுக்கு வந்திருக்குங்க. அதனால் வந்துட்டு வீடு கட்டும் வாய்ப்பு வரும்போதே அதை பயன்படுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களோட பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் மூன்று கிரகங்களோட கூட்டணி அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களது குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகும். இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துருங்க. உங்களது பேசாத நண்பர்கள் கூட உங்ககிட்ட நெருங்கி வந்து பேசுவாங்க. உங்களது உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம். மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களை வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துட்டாலே திருவிழாக்களுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆடி முதல் நாள் தொடங்கி ஆடி இறுதி வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்புக்குரிய நாளாக அமைஞ்சிருக்கு. இதில் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சிவபெருமானுக்கு திருட்டுப்பால் அபிஷேகம் செஞ்சு கருப்பு பட்டாடை வச்சு நூறு முத்துக்களால் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவிச்சு மூங்கில் அரிசி பாயாசம் வச்சு வழிபட்டிங்களா, இதில் ஏதாவது ஒன்று வச்சு வழிபட்டாலே உங்களுக்கு வந்துட்டு பகைவர்களால் இருந்த தொல்லைகள் விலகுங்க. ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு பழக்க வழக்கத்தில் அறியாமையால் இது மாறிடுச்சு. உண்மையில் அது அந்த மாதிரி இல்லைங்க. அது வந்துட்டு பீடா மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வச்சு நம்ம வழிபடுறோம் இல்லையா, அதற்குரிய மாதம் அப்படிங்கிறது தான் இதற்கு சரியான பொருள். இதுதான் பேச்சு வழக்குலையும் கால மருவியும் இந்த மாதிரி தவறான ஒரு கருத்தை கொண்டு வந்துட்டாங்க ஆடி மாதத்தின் மேலே. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடை அணிஞ்சு நாம் சாணத்தை பிள்ளையாராக பிடிச்சி செவ்வரளி செம்பருத்தி அருகு கொண்டு சூரியோதயத்திற்கு முன்னர் விநாயகரை நாம் பூஜை செஞ்சுட்டு வந்தோமா நம்மளோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. அது மட்டும் இல்லாமல் வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வச்சு விநாயகரை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோமா நம்மளோட குடும்பத்தில் க கஷ்டங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் விலகி செல்வ நிலை மேலோங்குவதற்கு விநாயகர் பெருமான் நமக்கு உறுதுணையாக இருப்பார். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிஞ்சிக்கிட்டாங்களா, திருமணம் நடக்காத பெண்களுக்கு திருமண பாக்கியமும் கிடைக்கும். குழந்தை செல்வம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெற்றுத்தரும் ஆடிப்பூரம் சிறப்பு அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டு வந்திருக்கு. ஆடிப்பூரம் அன்னைக்கு தான் ஆண்டாள் பிறந்தாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை நந்தவனத்தில் எழுந்தருள செய்வாங்க. அப்போ வந்துட்டு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு, பாசுரம் இது எல்லாமே பாடுவாங்க.
இதனால ஆண்டாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட மனம் ரொம்பவும் குளிர்ந்து இருக்குமாங்க. அந்த சமயத்தில் நம்ம ஆண்டாளை வழிபட்டால் நம்மளோட எல்லா பிரார்த்தனைகளுமே நிறைவேறும். ஆண்டாள் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையை இன்பமாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜை செய்கிறதுமே ரொம்ப நல்லதுங்க. அம்மனை அம்மனை வழிபடுவது அவ்வளவு நன்மையை தரும். மறக்க மறந்துடாதீங்க. அம்மனை வழிபாடு செய்யும்போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபடுவது ரொம்பவும் புண்ணியமாக அமையும். ஆடி மாதம் அம்மனுக்கு வந்துட்டு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வச்சு வணங்குதல் ரொம்பவும் சிறப்பாக அமையும். ஆடி மாதம் குத்து விளக்க லட்சுமியை பாவித்து அலங்காரம் செய்வது வழிபடுவதுமே செல்வ வளம் மேங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஆடி மாதம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் செல்வ நிலை உயரும். ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாளில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் நம்மளோட வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக அமையும். இவ்வளவு நன்மையாக விளங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கட்டாயம் ஆடி அமாவாசையில் நம்மளோட பித்ருக்களுக்கு பித்ருக்கடமை செய்கிறத தவற விட்டுறாதீங்க. ஏன்னா பன்னிரெண்டு மாதமும் செய்த பலனை இந்த ஒரு மாதத்தில் நம்ம பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஆடி அமாவாசை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு. மறக்காமல் ஆடி அமாவாசையில் கட்டாயம் உங்களோட பித்ருக்கடமையில செஞ்சுடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.